Welcome to Nila's Kitchen. இப்போ நான் வந்து எலும்பு குழம்பு வைக்க போகிறேன். சூப்பு ரெடி ஆயிடுச்சு. ஏற்கனவே சூப்பு வந்து வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு பாருங்கள். அந்த சூப்பு 2 கப்பை எடுத்துகிட்டு மீதியில் இருக்கிற சூப்பு தண்ணியிலையும் அந்த எலும்புலையும் குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு உருளைக்கிழங்கும் முருங்கைக்காயும் எடுத்து வச்சுருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இடித்து வச்சுருக்கேன். ஒரு 2 ஏலக்காய், 4 கிராம்பு, பட்டை, இஞ்சி பூண்டு ஒரு டீஸ்பூன், வெங்காயம், தக்காளி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை, கிராம்பு இடித்து வச்சது போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு போட்டுக்கிறேன். நல்லா வதக்கிக்குவோம். வாசம் வர வர ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் குழம்பு. அந்த முருங்கைக்காய் வாசமாக இருக்குல்ல, அந்த வாசனைக்கு குழம்பு டேஸ்டியாக இருக்கும். சூப்பு 2 தடவை குடிக்கிறாங்க, அப்புறம் வேஸ்ட் ஆகுது. ஸோ குழம்பா வச்சுட்டா நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும். அதனால் குழம்பு வைக்கிறேன். வெங்காயம் போட்டுக்கிறேன். இது நல்லா வதங்கட்டும். தக்காளி போட்டுக்கிறேன். 65 போட்டனால நிறைய சிக்கன் எலும்பு வந்துருச்சு. வேஸ்ட் பண்ணாமல் அந்த குழம்பு சூப்பராக இருக்கும். முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு போட்டுக்கிறேன். நீங்கள் கத்திரிக்காய் இருந்தால் கத்திரிக்காய் போட்டுக்கோங்க, அவரைக்காய் இருந்தால் அவரைக்காய் போட்டுக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் வாசமாக. தேங்காய் வந்து ஒரு மூடி அரைச்சி சோம்பு போட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மூடி கொஞ்சம் மேலே இருக்கும், அதை விடுறேன். மிக்சி அலசி விட்டுக்கிறேன். உப்பு போட்டுக்கிறேன். நான் வந்து சிக்கன் குழம்புக்குன்னு தனியாக எடுக்க மாட்டேன். சாம்பார் பொடி, சிக்கன் எல்லாத்துக்குமே அது ஒரே பொடி தான். அதனால் இந்த சாம்பார் பொடி சிக்கன் குழம்புக்கு எல்லாத்துக்கும் ஆகிற மாதிரி தான் அரைச்சி வச்சுக்குவேன். இதில் 4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இப்போ கரெக்டாக இருக்கும் காரசாரமாக. அவ்வளோதான். இது நல்லா வேகட்டும். வெந்தோடனையும் அந்த சூப்பும் அந்த எலும்பையும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன் நான். முருங்கைக்காயும் உருளைக்கிழங்கும் வேகட்டும்.
மூடி வேக வச்சுக்கிறேன். வெயிட் அடங்கிருச்சு. சூப்பு ரெடியாக இருக்குது. பாதி எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். முருங்கைக்காய் வெந்திருக்கும் நேரம் பாருங்கள், சூப்பராக முருங்கைக்காய் வாசமாக இருக்குது. குழம்பே ரொம்ப வாசமாக இருக்குது. இப்போ ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். சூப்பு குடிக்க எடுத்து வச்சுருக்கேன். தனியாக குழம்புல கலக்க எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இதுலேயும் எடுத்து வச்சாச்சு. ஸோ இதை இதில் கலந்துக்கலாம். இப்போ இதில் ஊற்றிக்கிறேன். ஒரு கொதி வந்தோடனே அடுப்பு ஆஃப் பண்ணுறேன். நல்லா கொதிச்சிருச்சு. எடுத்து ஊற்றிடலாம். ரொம்ப வாசமாக இருக்குது. இந்த எலும்போட எசன்ஸ் எல்லாம் இறங்கி இந்த முருங்கைக்காயும் இந்த உருளைக்கிழங்கு டேஸ்ட்டுக்கும் மட்டன் குழம்பு மாதிரி வாசம் வருது. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். எடுத்து ஊற்றிடுறேன். சூப்பராக சிக்கன் எலும்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இதே போல் நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.